Kovai PN புதூரில் உள்ள ஆல்வியல் ஃபன் மாலில் panasonic நிறுவனம் மற்றும் ஈத்தர் இருசக்கர வாகன சார்ஜிங் உள்கட்டமைப்பு கொண்டு இந்தியாவில் முதன்முறையாக புதிய மின்சார வாகன சார்ஜிங் நிலையம் துவக்க விழா நடைபெற்றது. இதில் ஸ்டேட் விவசாய குழு துணைத் தலைவர் SGM Ramesh Govind மின்சார வாகன சார்ஜிங் நிலையத்தை திறந்து வைத்தார். கோவை மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பிற்காலத்தில் 21,000 சார்ஜிங் நிலையத்தை திறக்க இருப்பதாக இந்த நிறுவனம் திட்டமிட்டுள்ளது. இதனால் பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு விரைவில் வேலைவாய்ப்பு உண்டாக்கும் நோக்கில் இதனை செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தனர். பொதுவாக மின்சார இருசக்கர வாகனத்தில் வீட்டில் சார்ஜிங் செய்யும் போது 7 முதல் 8 மணி நேரம் ஆகும் என்றும், தற்போது இங்கு சார்ஜிங் செய்யும் பொழுது 1 மணி நேரத்திலேயே சார்ஜிங் செய்து விடலாம் என்றும், குறிப்பாக PVR cinemas இருக்கும் இடத்தில் இந்த சார்ஜிங் நிலையம் அமைக்கப்படும் என்றும் தெரிவித்தனர். இந்தியாவில் கச்சா எண்ணெய்க்காக அதிக அளவில் செலவிட்டு வருவதாகவும், அதனை தடுத்து நாட்டின் வளர்ச்சிக்கு செலவழிக்க மின்சார வாகனங்கள் ஒரு முக்கிய காரணமாக இருக்கும் எனவும், இதனால் இந்தியாவின் வளர்ச்சி மற்றும் பொருளாதாரம் உயரும் என்றும் தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் panasonic மற்றும் ஈத்தர் நிறுவன நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
வாழ்க தமிழ். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இங்க வருகை தந்த அனைத்து நிருபர் மக்களுக்கும் மிகுந்த நன்றி. இதுல இருந்தே தெரியுது எவ்வளோ ஆர்வம் மிகுந்த விஷயமா இருக்கு அந்த EV charging station அப்படின்னு. நாங்கள் வந்து panasonic EV charging station மூலமா இந்தியா முழுவதும் சார்ஜ் நிலையங்கள் வைக்கிறதுக்கு வந்து நாங்கள் திட்டமிட்டிருக்கோம். இது நம்ம இந்தியா முழுவதும் ஒரு 21,000 சார்ஜ் நிலையங்களை வைக்கிறதுக்கான திட்டம் நாங்கள் வச்சிருக்கோம். இதன் மூலமாக ஒரு சார்ஜ் நிலையத்தில் மட்டுமே நமக்கு வந்து ஒரு 50லேருந்து 60 பேருக்கான வேலை வாய்ப்பை நம்மளால் உருவாக்க முடியும். அப்போது அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வெளிநாடுகள்லேருந்து பெட்ரோல் அண்ட் டீசல்ஸை நம்ம வாங்காதனால நம்மளுடைய பொருளாதாரம் உயரும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய நாட்டோடைய வளம் உயர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம பெட்ரோல் வெஹிக்கிளை யூஸ் பண்ணுறதுனால நம்ம அதிகமாக ஃபியூலோடைய கார்பன் டை ஆக்சைடு மட்டும் இல்லை, நம்ம ஆக்சிஜனையுமே ஃபயர் பண்ணுறோம். அதனால நம்மளுடைய ஹெல்த்துக்கு, நம்ம நாட்டுக்கு, எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. அதனால இந்த சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கும்ன்ற நம்பிக்கை இருக்குது. அதனால தான் panasonic மற்றும் ஏத்தர் கூட இணைந்து இந்தியா முழுவதும் நாங்கள் வந்து சார்ஜ் நிலையங்கள் வைக்கலாம்னு இருக்கோம். பிளான் பண்ணது எல்லா மால்லையும், PVR இருக்கக்கூடிய எல்லா மால்லையும் பிளான் பண்ணியிருக்கோம். We have very good tie up with PVR Cinemas. அதனால அக்ராஸ் இந்தியா ஃபுல்லாக 384 லொக்கேஷன்ஸில் PVR இருக்குது. அந்த லொக்கேஷன்ஸ் ஃபுல்லாக இது பண்ணியிருக்கோம். இதில் சார்ஜ் வந்து நம்ம கண்டினியூவாக போடுறதுக்கு பூம் கேப் கூட டைஅப் பண்ணியிருக்கோம். அதனால பூம் கேப் நீங்கள் பார்ப்பீங்க, அவங்க கூட டைஅப் பண்ணதுனால நமக்கு கண்டினியூவாக சார்ஜஸ் வந்து இதில் போடுவாங்க.